இன்று இருபத்தேழாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை ஒன்பது மணி தொடக்கம் பத்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் பத்து முப்பது மணி தொடக்கம் பன்னிரண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களையும் சாதிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயற்படுவார்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வாகன பழுதை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். ரிஷபம், இன்றும் மாலை ஐந்து மணி வரை ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் பழைய கசப்பான சம்பவங்களை பேசிக் கொண்டிருக்க வேண்டாம். வேலைகளை உடனே முடிக்க வேண்டுமென நினைப்பீர்கள். மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிட்டுக் கொண்டிருக்க வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு சுமாராக இருக்கும். மாலை பொழுதிலிருந்து நிம்மதி கிட்டும் நாள். மிதுனம், குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. லேசாக தலைவலிக்கும். சகோதர வகையில் சங்கடங்கள் வரும். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். மாலை ஐந்து மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் எதிலும் கவனமுடன் செயற்பட வேண்டிய நாள். கடகம், குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். அரசாங்க விஷயங்கள் சாதகமாக முடியும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். சிம்மம், இன்றைய தினம் தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். சேமிக்க வேண்டுமென்ற எண்ணம் வரும். வியாபாரத்தில் விஐபிக்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். புகழ் கௌரவம் கூடும் நாள். கன்னி, சோர்வு நீங்கி துடிப்புடன் செயற்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலை அறிந்து செயற்படுவார்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை உணர்வீர்கள். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கும் நாள். துலாம், மாலை ஐந்து மணி வரை சந்திராஷ்டமம் தொடர்வதால் திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணருவீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். கடின உழைப்பால் முன்னேறும் நாள்.
விருச்சிகம், கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதம் வந்து போகும். தாயாரின் உடல் நிலை சீராகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். மாலை ஐந்து மணி முதல் சந்திராஷ்டிரமம் தொடங்குவதால் முன்னெச்சரிக்கை தேவைப்படும் நாள். தனுசு, பணப்புழக்கம் அதிகரிக்கும். பழைய நல்ல சம்பவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களிடம் சொல்லி மகிழ்வீர்கள். நெருங்கியவர்களை சந்தித்து எதிர்காலம் குறித்து ஆலோசிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்கள் தீட்டுவீர்கள். அனுபவ அறிவால் வெற்றி பெறும் நாள். மகரம், குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். உங்களை சுற்றியிருப்பவர்களின் சுயரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். கும்பம், புதிய கோணத்தில் சிந்தித்து பழைய சிக்கலை தீர்ப்பீர்கள். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். புது வேலை கிடைக்கும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். மீனம், குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். மனதிற்கு இதமான செய்திகள் வந்து சேரும். உறவினர் நண்பர்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். தைரியமான முடிவுகளால் முன்னேறும் நாள்.